வணக்கம். இப்போ பிரெக்னன்சியில் வந்து நிறைய உங்களுக்கு டவுட்ஸ் எப்படி வரும்னா, நான் எப்படி மேடம் தூங்கலாம், நேராக மல்லாக்கா தூங்கக்கூடாதுன்றாங்க, குப்புற தூங்கக்கூடாதுன்றாங்க, எப்படி தூங்கலாம் அப்படின்னு பேஷண்ட் கேட்டாங்கன்னா, பெஸ்ட் பொசிஷன் வந்து எப்பயுமே லெஃப்ட் லேட்டரல் பொசிஷன், அதாவது லெஃப்ட் சைட் திரும்பி ஒரு சாச்சு படுக்கிறது தான் பெஸ்ட் பொசிஷன். இது ஏன்னா எஸ்பெஷலி லாஸ்ட் ட்ரைமஸ்டர் 38 வாரங்களுக்கு மேலே வந்து நம்மளுக்கு வந்து பிரெக்னன்சியோட இருக்கிற யூட்ரஸ் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும்போது நம்மளோட நேராக மல்லாக்கப்படுத்தா நம்மளோட வயிற்றுலேருந்து வர அந்த ஐவிசி நம்மளுக்கு பிளட் சப்ளை ஆகிற இரத்த குழாயை போய் அழுத்துறதுனால நம்மளுக்கு வந்து இருதயத்திலேருந்து வர ரத்த ஓட்டம் கம்மியாகும் போது குழந்தைக்கு போகிற ரத்த ஓட்டமும் கம்மியாகுது. ஸோ அதனால தான் லெஃப்ட் சைடில் நம்ம திரும்பி படுத்தோன்னா அந்த யூட்ரஸ் வந்து கொஞ்சம் முன்னாடி விழுந்துடும். அந்த கார்டு கம்ப்ரெஷன் எதுவுமே இல்லாமல் குழந்தைக்கு வந்து சீராக பிளட் போயிட்டே இருக்கும். இதனால தான் முன்னாடி காலத்துல வந்து எப்பயுமே மல்லாக்கு படுக்கக்கூடாது, லெஃப்ட் சைடு தான் திரும்பி படுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று என்னன்னா, லெஃப்ட் சைடு நம்ம திரும்பி படுக்கும்போது பெரியவங்களாம் சொல்லுவாங்க, திரும்பி படுக்கும்போது எந்திரிச்சு உட்காந்து உட்காந்து திரும்பணும். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் லெஃப்ட் சைடு திரும்பும்போது ரைட் சைடும் திருப்பி படுக்கலாம். உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ படுக்கலாம். But adequate sleep at least வந்து ஒரு 6 to 8 hours of sleep வந்து கண்டிப்பாக தேவை. ஏன்னா அதுதான் குழந்தையோட கண்டினியூஸ் பிளட் சப்ளையும் நம்மளுக்கு சீராக போக யூஸ் ஆகுது. அதை தவிர மத்தியானம் மேடம் மத்தியானம் தூங்கலாம், நைட்டு தூக்கம் வரல, ஓகே மத்தியானம் தூங்க வேண்டாம், ஜஸ்ட் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டா போதும். ஆனால் கண்டினியூஸாக ஒரு 6 to 8 hours of sleep வந்து ஒரு பிரெக்னென்ட் விமனுக்கு கண்டிப்பாக தேவை. நன்றி.